Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா weight loss remedy, உடல் எடை எப்படி குறைக்கிறது, அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். பாருங்கள், வெந்தயம் ஒரு ஐம்பது கிராம், ஓமம் ஒரு ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராம். இது மூணுமே சம அளவு எடுத்துக்கணும். சம அளவு எடுத்து இது நம்ம வந்து லேசாக பொன்னிறமாக ஒரு கடாயில் வறுத்துக்கணும். வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், ஒரு காற்று போகாத ஒரு டப்பியில் போட்டு நம்ம வச்சுக்கின்னு அதை தினமும் சாப்பிட்டோம் சாப்பிட்ணும். இந்த மாதிரி சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புங்க கரையும். குடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பை கத்துற வெளிச்சின்னு வந்து வெளியே தள்ளிடும். எவ்வளோ எடை இருந்தாலும் சரி, உடல் எடை வந்து சீக்கிரமாக குறையும். பிபி சுகர் வராது. உடம்புல எந்த நோய் இருந்தாலும் சரி, எல்லா நோய்க்கும் இது ஒரு அருமருந்து. நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உடல் எடையை குறைங்க. ஆரோக்கியமான நீண்ட ஆயுளோடு நல்ல வாழ்க்கை வாழுங்க. ஃபஸ்ட்டு வெந்தயம் ஒரு ஐம்பது கிராம், அதை வந்து நம்ம லேசாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வரணும். கருகிடுச்சுன்னா அது வந்து அந்த நம்ம மருத்துவ பயன் போயிடும். கருகாமல் எடுத்துக்கணும். அடுத்து வந்து ஓமம், ஓமம் ஒரு ஐம்பது கிராம், அதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து மூணாவது கருஞ்சீரகம் ஐம்பது கிராம். இப்போ நம்ம வந்து கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் மூணுமே ஐம்பது ஐம்பது கிராம் சம அளவாக எடுத்து நம்ம வறுத்துக்கிறோம். பொன்னிறமாக வறுத்து அதை நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கிறோம். இது வந்து ரத்தம் சுத்தமாக இருக்கும். உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் எல்லா வியாதிக்குமே சரி செய்யக்கூடிய ஒரு இது. சுகர் பிபி இல்லை, உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் சரி, கெட்ட கொழுப்பை வழித்து கொண்டு வரதுல இது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. வெயிட் ஆகிறவங்களாம் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி உடல் எடை குறைச்சி நல்லா நம்ம மூணுத்தையுமே சம அளவு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டோம். கொஞ்சம் ஆற வச்சு நம்ம மிக்சியில் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அந்த மூணு பொருளும் நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்ட பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நம்ம நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா மைய பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கணும். கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் எல்லாம் சம அளவு எடுத்து வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிறோம். இதை வந்து ஒரு காற்று போகாத ஒரு டப்பில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மண்டலம் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்ணும். தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இது பயனளிக்கும்.
அரை மண்டலம் இருபத்தி நாலு நாள். ஆனால் ஒரு மண்டலம் சாப்பிடணும். அரை மண்டலம் சாப்பிட்றத விட ஒரு மண்டலம் சாப்பிடணும். இப்போ நம்ம வந்து இது எல்லாமே வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் தான் எடுத்துக்கிறோம். இது காலி ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நூறு நூறு கிராம் எடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சா சரியாக இருக்கும். இப்போ இந்த பவுட்ரு வந்து நம்மளுக்கு அரை மண்டலம் சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மறுபடியும் நம்ம பவுட்ரு பண்ணி நம்ம வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும். இது பார்த்திங்கன்னா டெய்லி இரவு உணவுக்கு அப்புறம் சாப்பிட்ட பிறகு தூங்கும் போது என்ன பண்ணோம், மூணு மெத்தடில் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் தேன் ஊற்றிக்கின்னு இது ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் கையில் போட்டு அந்த தேனில் குழச்சி நக்கிட்டு சுடு தண்ணி சாப்பிட்டுடணும். அது ஃபஸ்ட்டு மெத்தட். செகண்ட் மெத்தடு பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பவுட்ரு வந்து அப்படியே ஒரு கா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வாயில் கொட்டிக்கின்னு சுடு தண்ணி குடிச்சிடலாம். மூணாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்து அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் தண்ணியை கொதிக்க வச்சு அதை நம்ம வடிகட்ட தேவையில்லை, நம்ம அப்படியே நம்ம குடிக்கலாம். அதில் தேன் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், இல்லை தேன் மிக்ஸ் பண்ணாமல் குடிக்கலாம். இதில் வந்து இந்த மூணு ஸ்டெப்பில் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து நம்மளுக்கு உடனே பயனளிக்கும். அடுத்து செகண்ட் தேர்ட் மெத்தட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும். ஆனால் ஒரு மாதிரிலாம் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு கரைஞ்சி வெயிட் லாஸ் குறையும். இது இது வந்து இந்த மூணுத்தினுடைய மருத்துவ குணம் வந்து ஏற்கனவே பல வீடியோவில் பல டாக்டருங்க வந்து இதனுடைய நன்மைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்மளும் அதை ஃபாலோ பண்ணி தான் இதை நம்ம செஞ்சுருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் வெயிட் லாஸ் ஆகிடணும், உடம்புல எந்த நோயும் இல்லாத வாழணும்னா நம்ம இதே மாதிரி பொருளை எடுத்து நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணி சாப்பிட்டு நம்ம நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம், நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை நம்ம வந்து ஒரு காற்று போகாத டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா கெடாமல் இருக்கும். நம்ம ஒரு மண்டலம் சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காற்று போகாத டப்பியில் அந்த மூணும் வறுத்து அரைச்சி அந்த கலவையை போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்தால் போதும். நம்ம மூணு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். அது வந்து அரை மண்டலம் இருபத்தி நாலு நாள் வரும். நூறு நூறு கிராம் எடுத்தால் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் வரும். இது நமக்கு இருபத்தி நாலு நாள் முடிஞ்சது மறுபடியும் இதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி காற்று போகாத டப்பாவில் வச்சு நம்ம டைட்டாக போட்டு வச்சுன்னு தி தினமும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.